தோழர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம 2023 நடந்த sub inspector of fishers exam அதில் நடந்த தமிழ் கொஸ்டின் பேப்பர் பார்ப்போம். இது வந்து ரொம்ப சிம்பிளான கொஸ்டினாக தான் இருக்கும். ஏன்னா இது வந்து 40 மார்க் ஒரு எலிஜிபிலிட்டி மார்க் தான். இந்த மார்க்கையும் கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க. அதனால் ரொம்ப இலக்கணமாக தான் மேக்ஸிமம் கேட்டிருப்பாங்க. இது வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இதை நம்ம பார்த்தா இலக்கணத்தை வந்து நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணிக்கலாம். ஓகேவா? இதில் உரைநடை இலக்கியம் கொஸ்டின் அதிகமாக இருக்காது, இலக்கணம் மட்டும்தான் இருக்கும். இதை பார்க்குறதுனால நம்ம இலக்கணத்தில் வந்து சப்போஸ் நம்ம இலக்கணத்தில் வீக்காக இருந்தோம்னா இலக்கணத்தை நல்லா ஸ்ட்ராங் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம கொஸ்டின் பார்ப்போம். அடைப்புக்குள் உள்ள சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது எந்த மில்னா? எந்த மில்னாவை எப்படி பிரித்து எழுதணும்? எம் ப்ளஸ் தமிழ் ப்ளஸ் நா. ஓகேவா? இதுதான் சரியானது. நெக்ஸ்ட், அடைப்பிற்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. இந்த சுட்டல், சுட்டலுங்கிறத தகுந்த இடத்துல சேர்த்தா எது வரும்? காட்டு விலங்குகளை சுட்டல் தடை செய்யப்பட்டதுன்னு வருமா? தப்பு. செய்த தவறுகளை சுட்டல் திருந்த உதவுகிறது. ஓகேவா? செய்த தவறுகளை சுட்டல், செய்த தவறுகளை சுட்டல் திருந்த உதவுகிறது. இதுதான் சரி. தீனால் சுட்டல் புண் உள்ளாரும் அப்படின்னு வருமா? தீனால் சுட்ட புண்ணுன்னு வரணும். ஓகேவா? தலையில் மல்லிகைப்பூ சுட்டல்னு வருமா? வராது. அப்போ ஆப்ஷன் பி தான் சரி. நெக்ஸ்ட்டு, காகிதமில்லத்தவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். ஓகேவா? நெக்ஸ்ட்டு, மாணிக்கம் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். அப்படியே கேட்டிருக்காங்க பாருங்கள். மேலே காகிதமில்லத்து, கீழே மாணிக்கம். இதெல்லாம் ரொம்ப சிம்பிளாக தான். இது வந்து ஆஃபீஸர்ஸ் எக்ஸாம்னால இப்படி ஈஸியாக கேட்டிருக்காங்க. இதே மாதிரி எல்லா எக்ஸாம்லையும் கேட்க மாட்டாங்க. ஓகேவா? இப்போ சரியான இணைப்பு சொல் தருக. மழை இல்லையெனில் உலகில் உயிர்கள் இல்லை. வேறு ஏதாவது போட்டு பாருங்கள், செட் ஆகாது. மழை ஏனெனில் உயிர்கள் இல்லைன்னு வருமா? மழை ஆகையால் இல்லைன்னு வருமா? அப்போ மழை இல்லையெனில் உலகில் உயிர்கள் இல்லை. சரியான வினாச்சொல். பட்ட மரத்தின் வருத்தங்கள் யாருன்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். எப்படின்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். பட்ட மரத்தோட வருத்தங்கள் யாவை? நெக்ஸ்ட்டு, சரியான வினாச்சொல். எத்தனை பேர் சுற்றுலா சென்றனர்? சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுக்க. சான்றோருக்கு அழகாவது எது? பொருத்தமான காலம் அமைத்தல். கான் என்னும் சொல்லின் எதிர்காலத்தை தேர்ந்தெடுக்க. கான், கானோட எதிர்காலம் என்னது? காண்கிறான்னா நிகழ்காலம், கண்டான்னா வினை முடிஞ்சது இறந்த காலம், கண்டேன்னா இறந்த காலம். இப்போ எதிர்காலம்னா காண்பான். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். கீழ்கண்டவற்றில் எந்த சொல்லை இடம்பெற்றுள்ள பிற சொற்களையும் எடுத்து புதிய சொல்லை உருவாக்க இயலாது? அது இப்போ ஒரு 5 வார்த்தை கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாவது ஒன்று சேர்த்து சேர்த்து புது வார்த்தை உருவாக்க முடியும். ஒரே ஒரு எழுத்தை மட்டும் மற்ற எழுத்து கூட சேர்த்து புது வார்த்தை உருவாக்க முடியாது. ஓகேவா? இப்போ இங்கே பாருங்கள், இந்த பூவையும் மணியும் சேர்த்தா பூமணி அப்படின்ற ஒரு வார்த்தையை உருவாக்க முடியும். அதே மாதிரி இந்த வான் மலை இதை சேர்த்தா வான்மலை அப்படின்ற ஒரு வார்த்தையை உருவாக்க முடியும். இந்த விண்ணை வந்து வேறு எது கூடயுமே சேர்க்க முடியாது. விண் வான்னு சேர்க்க முடியுமா? விண் மலை சேர்க்க முடியுமா? விண் பூ, பூவின், விண்மணி எப்படியுமே சேர்க்க முடியாது. ஓகேவா? அப்போ அந்த விண்ணு தான் நமக்கு ஆன்சர். நெக்ஸ்ட்டு, சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குதல். அதாவது இதில் இருக்கக்கூடிய சொற்களை வச்சு ஏதோ ஒரு புதிய சொல். காப்பிய குரல்னு ஏதாவது வார்த்தை இருக்கா? அர்த்தமுள்ள வார்த்தையாக இருக்கணும். சுவை பூன்னு வார்த்தை இருக்கா? பூ பொண்ணு வார்த்தை இருக்கா? காப்பிய சுவைன்னு வார்த்தை இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. இதை கொடுத்துருங்க. இப்போ பேசுகிறப்ப இதை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் எழுதுகிறப்ப எப்படி எழுதுவோம்? இதை கொடுத்து விடுங்கள், கொடுத்து விடுங்கள் கூட எழுத மாட்டோம். இதை கொடுத்து விடுங்கள் அப்படின்னு எழுதுவோம். ஓகேவா? அப்போ இதுதான் சரி. நெக்ஸ்ட்டு இரு பொருள் தருக. விளக்கு. இந்த விளக்குக்கு ரெண்டு பொருள் என்னது? அகல் விளக்கு, தெளிவுபடுத்து. அதாவது ஃபஸ்ட்டு பாருங்கள் ஆப்ஷன் ஏ விளக்கு அப்படின்னா மின் விளக்கு, அது கரெக்டு. ஆனால் விலங்கு வருமா விளக்குக்கு? வராது. குழல் விளக்கு வரும். விளக்குக்கு இந்த விலங்குன்னு வருமா? வராது. விளக்கு இந்தலா வருமா? வராது. அப்போ அகல் விளக்கு தெளிவுபடுத்து, இதுதான் சரி. உண்மை, உண்மையோட எதிர்ச்சொல் பொய்மை. இருபொருள் தருக. ஆறு, ஆறுனா என்னது? நதி, எண். ஆறுக்கு இன்னொரு அர்த்தம் இருக்குது, வழி. ஓகே, ஆறுனா வழி. நெக்ஸ்ட்டு குறில் நெடில் பொருள் வேறுபாடு. கொல், கோல். கொல்லுன்னா என்னது? இந்த கொல், கொல்லுனா வயிற்று கொல், அதை பெரு அப்படிங்கிற மாதிரி. அப்போ பெரு. இந்த கோல்னா வானத்தில் இருக்கக்கூடிய அந்த கோள்கள் சொல்லுவோம்ல, அந்த விண்மீன். ஓகேவா? விண்மீனும் ஒரு கோள் தான். நெக்ஸ்ட்டு கோடிட்டங்களுக்கு பொருந்திய சொற்களை தேர்ந்தெடுக்க. ஃபஸ்ட்டு விடு நான் வீடு செல்கிறேன். சரியா? கொடு நான் கோடு செல்கிறேன்னு சொல்ல முடியுமா? ஆப்ஷன் ஏ வச்சா வராது. அடுத்து என்னது? மடு மாடுன்னு இருக்குது. மடு நான் மாடு செல்கிறேன் வருமா? வராது. அடு நான் ஆடு செல்கிறேன் வராமா? அப்போ இதுதான் வரும். விடு நான் வீடு செல்கிறேன். ஸோ கூற்று காரணம் சரியா தவறா? மாநகராட்சி சிறப்பு கூட்டத்தில் தலையை கொடுத்தேனும் தலைநகரம் காப்போம் என்று முழங்கினார் மபொசி. இது கரெக்டு. ஆந்திர தலைநகராக சென்னை இருக்க வேண்டும் என்பதை எதிர்த்து மபொசி முழங்கிய முழக்கம் இது கரெக்ட். அப்போ ரெண்டுமே கரெக்டு தான். கூற்று காரணம் சரி. கலைச்சொல் லிங்குஸ்டிக்ஸ்னால் என்னது? லிங்குஸ்டிக்னா மொழியியல். கான்சோனன்ட்னா மெய்யொலி, வவ்வல்னா உயிரொலி, கான்சோனன்ட்னா மெய்யொலி. நாசல் கான்சோனன்ட் சவுனா மூக்கொலி. ஃபோன்மீ, ஃபோன்மீனா அதுக்கு பேர் ஒலியல். நெக்ஸ்ட்டு கலைச்சொற்களை அழிக. ஸ்பேஸ் டெக்னாலஜின்னு அது ஸ்பேஸ்னால் விண்வெளி, அப்போ விண்வெளி தொழில்நுட்பம். கலைச்சொல் லான்ச் வெஹிக்கிள்னா ஏவு ஊர்தி, வானூர்தின்னு போட்டக்கூடாது. லான்ச் வெஹிக்கிள்னா ஏவு ஊர்தி. பத்தியிலிருந்து வினாக்கேற்ற விடை. இது இந்த பத்தியை படித்து பார்த்து எழுதுறது. ஓகேவா? இது வந்து சிம்பிளாக தான் இருக்கும். கப்பல் கட்டும் கலைஞர்களை மணிமேகலை எவ்வாறு அழைக்கிறது? கம்மியர். ஓகேவா? இங்கே இருக்குது கப்பல் கட்டும் கலைஞரை கம்மியர்னு மணிமேகலை சொல்லுவோம். தச்சு மூலம், தச்சு மூலம்ங்கிறது ஒரு நீட்டல் அளவை. இது எல்லாமே வந்து இந்த பேராகிராஃபில் தான் இருக்கும். ஓகேவா? இது மாதிரிலாம் குரூப் 4 குரூப் 2ல் கேட்க மாட்டாங்க. முன்பக்கத்தை குதிரை போன்று வடிவமைப்பது என்னது? குதிரை போன்றது அது பரிமுகம்.
நெக்ஸ்ட்டு நீர்மட்ட வைப்பிற்கு பயன்படுத்தப்பட்ட மரங்கள், அது என்னது? நாவல். இதுவும் அந்த பத்தியிலிருந்து தான், அந்த பேராகிராஃப்லேருந்து எழுதுறது. எதனால் பாதிப்படையாத மரங்கள் கப்பல் கட்ட பயன்படுத்தினர்? நீர். ஓகேவா? இது எல்லாமே அந்த பேராகிராஃபில் இருந்து அதை நம்ம பார்த்து எழுதுகிற மாதிரி தான் இருக்கும். இப்போ ஒரு ஓர், இந்த ஒரு ஓர் எங்கே சரியாக அமைஞ்சிருக்குன்னு கேட்குறாங்க. அப்போ ஒரு அழகிய ஆ வந்திருக்கா, உயிரெழுத்து வந்தால் ஓர் போடணும். அப்போ ஃபஸ்ட்டு தப்பு. அடுத்து இங்கே ஒரு அழகிய தப்பு, இங்கே ஒரு அழகிய தப்பு. நமக்கு சரியாக அமைந்த தொடர், சரியாக அமைந்த தொடர் இங்கே ஒரு அழகிய வரக்கூடாது, இங்கேயும் ஓர் அழகியன்னு வரணும். ஓகேவா? ஒரு அழகிய சிற்றூரில் ஓர் இனிய குளம் இருந்தது, இதுதான் கரெக்டு. ஓகேவா? இங்கே ஓர் தான் வரும், இங்கே தப்பாக தான் இருக்குது சென்டென்ஸே நமக்கு. ஏன்னா உயிரெழுத்து முன்னாடி வந்தால் ஓர் தான் வரணும். ஓகேவா? இது நாலுமே தப்பாக தான் இருக்குது, ஆனால் ஆப்ஷன் பின்னு கொடுத்துருக்காங்க, இங்கே ஓர் தான் வரும். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட்டு ஒரு ஓர் பயன்பாட்டில் பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. அப்போ ஒரு ஒரு ஊர்னு வரலாமா? உயிரெழுத்து வந்தால் ஓர் தான் வரணும். இங்கே ஓர் ஊர் கரெக்டு, ஆனால் ஓர் விவசாயி தப்பு, ஒரு விவசாயின்னு வரணும். இங்கே ஓர் ஊரில் ஒரு விவசாயி இருந்தார், இது சரி. கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஊர் சரியாக அமைந்தது. ஓர் பெரியன்னு வரணுமா? ஒரு பெரியன்னு வரணும். ஓர் இடத்தில் அமர்ந்தார், இது கரெக்டு. ஒரு அழகியே வரக்கூடாது, ஓர் அழகியே வரணும். ஒரு இடத்தில் வரக்கூடாது, ஓர் இடத்தில்னு வரணும். இப்போ ஆப்ஷன் பி தான் சரி. சொல் பொருள் மூத்தோர், மூத்தோர்னா யார்? மூத்தோர்னா பெரியவர், மாற்றார்னா மற்றவர், நெறினா வழி, தூற்றும்படினா இகழும்படி. இப்போ ஆப்ஷன் பி. சொல் பொருள் பொறுத்துக. மழலைனா என்னது? மழலைனா குழந்தை, வனப்புனா அழகு, பூரிப்புனா என்னது? மகிழ்ச்சி, மேனினா உடல். அப்போ ஆப்ஷன் பி. புலி, புலின்னு என்னது? புலி உருமும், யானை பிளிரும், சிங்கம் முழங்கும், ஆந்தை அலறும். இப்போ ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட்டு ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். பசு கன்றை ஈன்றனன்னு வருமா? பசுனா ஒன்று, அப்போ ஈன்றன்னு வந்தால் அது பல பன்மையில் வருது, அப்போ இது தப்பு. பசு கன்றை ஈன்றார்கள்னு வருமா? இதுவும் தப்பு. இப்போ பசு கன்றை ஈன்றனர் இது வருமா? வராது. அப்போ பசு கன்றை ஈன்றது, அது ஒரு பசு, அப்போ கன்றை ஈன்றதுன்னு தான் சொல்லணும். பொருத்தமுடைய கலைச்சொல். எம்பளம்னா என்னது? சின்னம். தெசிஸ்னா அறிவாளர் கிடையாது, தெசிஸ்னா ஆய்வேடு. இன்டலெக்சுவல்னா அறிவாளர். சிம்பாலிசம்னா மொழியியல் கிடையாது, குறியீட்டியல். ஓகேவா? அப்போ எம்பளம்னா சின்னம், அதான் சரி. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். குதிரை அவள் அருகில் வந்து நின்றது, சரியானது. அடுத்ததெல்லாம் பாருங்கள் தப்பாக இருக்கும். குதிரை அவள் அருகில் வந்து நின்றால்னு வருமா? குதிரை அவள் அருகில் வந்து நின்றனன்னு வருமா? குதிரை அவள் அருகில் வந்து நின்றான்னு வருமா? வராது. அப்போ ஆப்ஷன் ஏ சரி. பொம்மையை உடைத்தது யார்? பொம்மையை உடைத்தது யார் எவ்வகை தொடர்? வினா வந்திருக்கு, அப்போ வினா தொடர்.
நெக்ஸ்ட்டு சொற்களின் கூட்டப்பெயர்கள். ஆனா என்னது? ஆநிரை அப்படின்னா பசுக்கோட கூட்டம். ஆடுனா ஆட்டு மந்தை, புல்லுனா புல்லுக்கட்டு, கல்லுனா கற்குவியல். அப்போ ஆப்ஷன் சி. கூட்டுப்பெயர். எறும்புனா எப்படி? எறும்புனா சார சாரையாக போகுது, சார சாரையாக போகுதுன்னு சொல்லுவோம்ல, அப்போ எறும்புனா சாரை. அதே மாதிரி தென்னைனா தென்னந்தோப்பு, தோட்டம்னு போட்டக்கூடாது, தென்னைனா தென்னந்தோப்பு. ஓகேவா? வாழைக்கு வாழை தோட்டம்னு வரும். நெக்ஸ்ட்டு கல் எனும் சொல்லின் சரியான கூட்டுப்பெயர். கல்லுனா கற்குவியல். இலைக்கு வேறு பேர் என்னது? இலை தலை. ஓகேவா? இந்த லை போடணும். வாழ்க்கையில் டேஸ் மீண்டும் வெல்லும், இதை தத்துவமாய் டேஸ் கூத்து சொல்லும். அப்போ வாழ்க்கையில் தோற்பாவை பொருத்தமான பொருளை தேர்வு செய்யணும். வாழ்க்கையில் தோற்பவை மீண்டும் வெல்லும், இதை தத்துவமாய் தோற்பாவை கூத்து சொல்லும். தோற்பாவை கூத்துங்கிறது ஒரு கூத்து, ஒரு திரையை வந்து ஒரு திரைச்சீலையை வச்சுட்டு அந்த திரைச்சீலைக்கு பின்னாடி இருந்து ஒரு லைட் அடித்து அதில் ஒரு படத்தெல்லாம் வச்சு வச்சு காட்டுவாங்க. அது பேர் தான் தோற்பாவை கூத்து. ஓகேவா? அப்போ அந்த வாழ்க்கையில் தோற்பவை மீண்டும் வெல்லும், இதை தத்துவமாய் தோற்பாவை கூத்து சொல்லும். அதுதான் சரி. அணிகலன் புன்னகை அப்படின்னா என்னது? நகை. ஓகேவா? நகைனா அணிகலன் புன்னகை. அகர வரிசைப்படி சரியாக அமைந்த வரிசையை தேர்ந்தெடுக்க. பா பூ போ போ. அப்போ ஃபஸ்ட்டு என்ன வரும்? பா. இந்த பா தான் ஃபஸ்ட்டு வரும். அப்போ வேறு எதுலேயுமே அந்த பா ஃபஸ்ட்டு இல்லை, அதை மட்டும் கண்டுபிடிச்சாலே ஆன்சர். நெக்ஸ்ட்டு சரியான இணை. ஆஸ்தினா என்னது? ஆஸ்தினா சொத்து. அப்போ இது தப்பு. அனுமதினா இசைவு, இது சரி. உஷார்னா என்னது? உஷார்னா இயல்பா, உஷார்னா எச்சரிக்கையாக இருன்னு அர்த்தம். கிரீடம்னா தான் மணிமுடி. ஓகேவா? அப்போ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. விடைக்கேற்ற வினாவை அமைக்க. கோதை கவிதையை படித்தாள், கோதை எதை படித்தாள்? ஓகேவா? கோதை கவிதையை படித்தாள், கோதை எதை படித்தாள்? வேர்ச்சொல்லை கொடுத்து வினையாளனையும் பெயர் தா. ஓகேவா? அப்போ வினையாளனையும் பெயர் தானா தந்தவர். ஓகேவா? வினையாளனையும் பெயர்னா தந்தவர். மற்றதுனா இப்போ தந்தான்னா வினைமுற்று, தந்துனா அது வினையெச்சம், தந்தனா பெயரெச்சம். வாழ்க்கை என்பதன் வேர்ச்சொல்லை எழுதுக. வாழ்க்கையோட வேர்ச்சொல் என்னது? வாழ். ஓகேவா? இங்கே வாழன்னு இருக்குது, இதை போட்டுக்கூடாது. வாழ்க்கைனா வாழ். தந்தான், தந்தானோட வேர்ச்சொல் தா. வேர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்க. கேட்டனன், கேட்டனன் என்னது? கேள். ஓகேவா? இந்த இல் போட்டக்கூடாது, இந்த இல் தான் கேட்பது. ஓகேவா? வேர்ச்சொல்லை தேர்ந்தெடுக்க. பார்த்தான் அப்படின்னா பார். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். திங்கள்னா என்னது? மாதம், கிழமை, சந்திரன், நிலவு எல்லாமே சரிதான். ஓகேவா? ஆப்ஷன் ஏ. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். எழினி, கிளி, படாம், திரைச்சீலை எனும் சொற்கள் எதை குறிக்கும்? ஓவியம் வரைய பயன்படக்கூடிய துணி. இந்த ஓவியம் வரைய பயன்படக்கூடிய துணிக்கு பேர் தான் இந்த எழினி, கிளி, படாம், திரைச்சீலை இது எல்லாமே. ஒளி வேறுபாடு இருந்து பொருள். ஒளி வேறுபாடு இருந்து பொருள் தருகனா வயலில் களை எடுத்தனர். அப்போ இந்த கலை, களை பறித்தனர், இந்த கலை தான் வரும். ஓகேவா? இந்த கலைனா என்னது? இந்த கலைனா வந்து இந்த ஓவியக்கலை, அந்த மாதிரி கலை. இந்த கலைனா மூங்கில், இதுக்கு காலைன்னு இருக்குது. அப்போ இதெல்லாம் வராது. ஆப்ஷன் ஏ தான் சரி. நெக்ஸ்ட்டு கூரை, கூரை. இந்த கூரைனா வீட்டோட கூரை, இந்த கூரைனா புடவை. அப்போ ஆப்ஷன் பி.
மயங்கொலி பிழைகளற்ற தொடர். பறவையிடம் இருப்பது இறகு, பறவையிடம் இருப்பது இறகு கரெக்டு. பறவைக்கு இருப்பது அழகு, அதுவும் கரெக்டு தான். மன்னரிடம் இருப்பது வாள், வாள் கரெக்டு தான். சிவப்பு நிறத்தில் இருப்பது குருதி, இந்த ரூபா வரும், குருதிக்கு இந்த ரூ வரும். ஓகேவா? அப்போ இது எல்லாமே மூணுமே 1 2 3 சரி. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் ட்ரஸ்ட்னா என்ன? ட்ரஸ்ட்னா அறக்கட்டளை. ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் ஈக்குவஸ்டியன்னா குதிரை ஏற்றம். நம்ம புது புக்கில் இருக்கிறது தான். சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஏகலை கலையை அம்புவிடும் தமிழ் என்றது. இதை படித்து பார்த்தாலே தெரியும், ஈஸியாக தான் இருக்கும். அம்புவிடும் கலையை ஏகலை என்றது தமிழ். ஓகேவா? நெக்ஸ்ட்டு சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடு. கூடை, கூடை முடைதல்னு சொல்லணும். ஓகேவா? பிழை நீக்கி எழுதுக. அந்த புஞ்சை ரோட்டோரத்தில் இருந்தது. சரியான இதில் எழுதணும். அப்போ அந்த புஞ்சைன்னு வரக்கூடாது, புன்செய். இந்த புன்செய் தான் சரி. இப்போ ரெண்டு இடத்துல புன்செய் இருக்குது, இங்கே புஞ்சை புஞ்சைன்னு இருக்குது. அப்போ இந்த இதுவும் பியும் டியும் வராது. சாலையோரத்தில் இருந்தது, இங்கே ரோட்டோரத்தில் இருக்குது. அப்போ இது வருமா? வராது. அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரி. இணை எழுத்துக்கள் அடிப்படையில் பொருந்தாதை கண்டறிக. இணை எழுத்துக்கள், அதாவது இணை எழுத்துக்கள்னால் என்னது? காவுக்கு ஞா இணை எழுத்து, ஞாவுக்கு சா இணை எழுத்து. ஓகேவா? தாவுக்கு நா இணை எழுத்து, இந்த மாதிரி வரணும். மாவுக்கு பா இது இணை எழுத்து. அப்போ இந்த மஞ்சள், இந்த சாவும் ஞாவும் இணை எழுத்து. அப்போ இது இணை எழுத்து. இங்கே தாவும் இந்த நாவும் இணை எழுத்து, இங்கே மாவும் பாவும் இணை எழுத்து. ஆனால் இந்த லாவும் வியும் இணை எழுத்து கிடையாது. ஓகேவா? அப்போ ஆப்ஷன் பி தான் வரும். பொருந்தாத சொல்லி கண்டறிக. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அப்போ இது மூணும் ஐவகை நிலத்தில் வரும். மதுரைங்கிறது என்னது? அது சம்மந்தம் இல்லாத ஒன்று. பண்பு, மஞ்சு, கண்டு, எஃகு, இதில் பொருந்தாத சொல்லை கேட்குறாங்க. அப்போ இதெல்லாம் என்னது? இந்த பண்பு, கண்டு, மஞ்சு இதெல்லாம் வந்து மென்தொடர் குற்ற எழுதுகிறோம். இந்த எஃகு மட்டும் ஆயுத தொடர் குற்ற எழுதுகிறோம். ஓகேவா? இடராளி அப்படின்னா என்னது? இடராளிங்கிறது பாருங்கள், எதிர்ச்சொல் தெளிவாக பார்க்கணும். இடராளியோட எதிர்ச்சொல் கேட்குறாங்க. இடராளியோட பொருள் கேட்டிருந்தா நம்ம துன்பக்கடல்னு போடலாம். இடராளியோட பொருள் துன்பக்கடல், எதிர்ச்சொல்னால அது இன்பக்கடல். ஓகேவா? அந்த எதிர்ச்சொல்ல தான் கன்ஃபியூஸ் ஆயிரும். எதிர்ச்சொல்ல அதை பார்க்காம போய்ட்டுருவோம் அவசரத்தில். இடராளின்னு பார்த்தோன்னே துன்பக்கடல்னு போட்டோம்னா அங்கே முடிஞ்சுச்சு. அப்போ இதை தெளிவாக பார்க்கணும். எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுக. உண்மை, உண்மையோட எதிர்ச்சொல்னா பொய். மிசை என்பதன் எதிர்ச்சொல். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மிசை வந்து எக்கச்சக்க கொஸ்டின் பேப்பரில் கேட்டிருப்பாங்க. மிசைனா மேலேன்னு அர்த்தம். ஓகேவா? அதோட எதிர்ச்சொல் கேட்டிருக்கனால கீழே. ஓகேவா? எதிர் ப்ளஸ் ஒலிக்க எதிரொலிக்க.
சேர்த்தணும். அடுத்து நெடுமை ப்ளஸ் தேர் நெடுந்தேர். ஓகேவா? நெடுந்தேர் நெடுமை ப்ளஸ் தேர். தேம்பாவணி தேம்பா ப்ளஸ் அணி. இதை வந்து ரெண்டு விதமாக பிரிக்கலாம். தேன் ப்ளஸ் பா ப்ளஸ் அணி இப்படின்னு பிரிக்கலாம். தேம்பா ப்ளஸ் அணின்னு பிரிக்கலாம். ஓகேவா? ஆப்ஷனில் இது ஒன்று தான் இருக்குது. அப்போ அதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு சரியான நிறுத்தற்குறி. எது, என்ன, எங்கு, எப்படி போன்ற வினாச்சொற்கள் போன்றன வினாச்சொற்கள் ஆகும். இதுதான் கரெக்ட். இங்கே பாருங்கள், நடுவில் கொஸ்டின் மார்க் வந்திருக்கு. இது வருமா? வராது. இங்கே லாஸ்ட்டில் எது, என்ன, எங்கு, எப்படி போன்றன வினாச்சொற்கள் ஆகும். ஓகேவா? இதில் வந்து இந்த மேலே வந்து அப்பாஸ்டப்பி வரணும். ஏன்னா இது வந்து ஒரு தனியானது. எது, என்ன, எங்கு, எப்படிங்கிறத போன்றன வினாச்சொற்கள் அதை வந்து ஒரு ஸ்பெஷலாக கட்டுறாங்க. அப்போ ஆப்ஷன் ஏ தான் வரும். பொருத்தமான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடரை தேர்க. வண்டியில் ஏறுங்கள் அவர் அன்பு கட்டளையிட்டார். அப்போ வண்டியில் ஏறுங்கள் அப்படி என்னது? வண்டியில் ஏறுங்கள் அப்படின்னு கட்டளையிடுறாரு. அப்போ அது ஒரு ஸ்பெஷலான தொடர். அதனால் இந்த மேலே அப்பாஸ்டப்பி வரும். நெக்ஸ்ட்டு ஊர் பெயர்களோட மறுவை எழுது. சைதாப்பேட்டை. சைதாப்பேட்டைனா எழுது சைதை. சைதாப்பேட்டைனா சைதை. தஞ்சாவூரோட மருவு தஞ்சை. கும்பகோணத்தோட மருவு குடந்தை. திருச்சிராப்பள்ளியோட மருவு திருச்சி. காலிங் பெல் பிற மொழிக்கு இணையான தமிழ் சொல். காலிங் பெல்னா என்னது? அழைப்பு மணி. ஓகே, கரெக்டாக இருக்கணும். அழைப்பு ஒலியா அழைப்பு ஓசையா எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். அழைப்பு மணி தான் கரெக்டு. ஓகேவா? பிற மொழி சொல்லுக்கான தமிழ் சொல் டைடாக்டிக் கம்ப்ளீட்டேஷன் அப்படின்னா நீதி நூல் திரட்டு. ஓகே, ஒரு மேத்ஸ் ஆஃப் ஃபாலோவிங்கில் இருந்துச்சு, அதை வந்து இப்போ தனியாக கேட்டிருக்காங்க. மீதியெல்லாம் தெரிஞ்சிடும். இரட்டை காப்பியங்கள்லாம் என்னது? காப்பியங்கள்லாம் எப்பிக்குன்னு வரும். ஓகேவா? இங்கே எப்பிக்குங்கிற வேடே இல்லை. அப்போ நீதி நூல் திரட்டு. வேத மறைநூல்கள், வேதம்னா டிவோஷனல் அந்த ரிலேட்டடாக வரும். பதிற்று பத்து, பதிற்று பத்துங்கிறது ஒரு இது, அதுக்கு வந்து ஆங்கில சொல்லலாம் கிடையாது. ஓகேவா? அப்போ நீதி நூல் திரட்டுக்கு தான் இந்த இது வரும். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். ஆன்டிபயாட்டிக்னா நுண்ணுயிர் முறி. இங்கு நகரப்பேருந்து நிற்குமா என்ற வழிப்போக்கருக்கு அதோ அங்கே நிற்கும் அப்படின்னா அது சுட்டி காட்டுறது. அப்போ சுட்டு விடை. நெக்ஸ்ட்டு ஊருக்கு போவாயான்ற கேள்விக்கு போக மாட்டேன்னு சொன்னால் அது மறைவிடை, போவேன்னு சொன்னால் அது நேர் விடை. ஓகேவா? நெக்ஸ்ட்டு கடைத்தெரு எங்குள்ளது என்ற வினாவிற்கு இப்பக்கத்தில் உள்ளது. அப்போ சுட்டி காட்டுறோம், இந்த பக்கம் அந்த பக்கம் சுட்டி காட்டினா சுட்டு விடை. நெக்ஸ்ட்டு அலுவல் சார்ந்த கலைச்சொல். என்டர்பிரனர் அப்படின்னா என்னது? தொழில் முனைவோர். ஓகேவா? நெக்ஸ்ட்டு ரெஸ்பான்சிபிலிட்டினா கடமை. எஸ்கலேட்டர்னா என்னது? மின் படிக்கட்டு. லிஃப்ட்டுனா மின் தூக்கி. லிஃப்ட்டு சொல்கிறோம்ல, லிஃப்ட்டுனா தான் மின் தூக்கி, எஸ்கலேட்டர்னா மின் படிக்கட்டு. கலைச்சொல் ஹோமோகிராஃப்னா ஒப்பெழுத்து, வவல்னா உயிரெழுத்து.
நெக்ஸ்ட்டு, உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள். கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது. கிணறு வெட்ட பூதம் கிளம்பினானது நம்ம கிணறு வெட்ட போகலான்னு போகிறோம், அங்கே உள்ளேருந்து பூதம் வந்துருச்சு. அப்போ அது ஒரு எதிர்பாராத நிகழ்வு. நம்ம ஒன்று நினச்சி அது எதிர்பாராத ஒன்று நடந்துருச்சு. பசுமரத்தாணி போலனா நல்லா மனதில் பதியும். அப்போ எளிதில் மனதில் பதிதல். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினை, பிறவினை, செய்வினை, செய்யப்பாட்டு வினை. அதில் எவ்வகை வாக்கியம்னு கேட்குறாங்க. செய்யப்பாட்டு வினையை தேர்ந்தெடுக்க சொல்கிறாங்க. ஓகேவா? செய்யப்பாட்டு வினைன்னு என்னது? பாட்டு அவனால் பாடப்பட்டது. இந்த ஆள் வரணும். ஓகேவா? ஐ வந்தால் செய்வினை, ஆள் வந்தால் செய்யப்பாட்டு வினை. அப்போ அவனால் பாடப்பட்டதுன்னா செய்யப்பாட்டு வினை. எவ்வகை வாக்கியம்? கந்தனை திருந்த செய்தான். அப்போ கந்தனை திருந்த செய்தான். இப்போ அதை பாருங்கள், இது செய்வினை மாதிரியே இருக்கும். இப்போ அதோட அர்த்தத்தை வந்து நம்ம உள்வாங்கணும். இப்போ கந்தனை ஐ வந்தோடனே நமக்கு டக்குன்னு வந்து செய்வினைன்னு போடணும், செய்வினைன்னு தோணிரும். ஆனால் இதில் பாருங்கள், கந்தனை திருந்த செய்தான். அப்போ இதோட அர்த்தம் என்னது? கந்தன் திருந்திருக்கான். இப்போ வந்து கந்தன் திருந்தினான் அப்படின்னு இருந்தால் கந்தன் திருந்திருக்கான், அதை வந்து தன்வினை தொடர் அப்படின்னு போட்டுருவோம். இப்போ இங்கே பாருங்க, கந்தனை திருந்த செய்தான். எவனோ ஒருத்தன் கந்தனை திருந்த வச்சிருக்கான், அப்போ செய்ய வச்சிருக்கான். அப்போ அந்த செய்ய வச்சனால அது பிறவினை. ஓகேவா? ஒரு பிறவினை அப்படின்னா தனக்காக செய்கிறது. அதாவது இப்போ ஒரு செயலை வந்து அவரே செஞ்சால் அது தன்வினை. மற்றவங்களை செய்ய வச்சாலோ இல்லை மற்றவங்களுக்காக செஞ்சாலோ அது பேர் பிறவினை. அப்போ இங்கே கந்தன் திருந்தினான்னு வந்திருந்தால் அது தன்வினைன்னு வந்திருக்கும். கந்தனை இன்னொருத்தன் திருந்த வச்சிருக்கான், அப்போ அதுக்கு பேர் பிறவினை. ஓகேவா? நெக்ஸ்ட்டு, கவிதா உரை படித்தால். இது என்னது? இது ஒரு செய்வினை. ஐ வராமல் கூட வரும். செய்வினைக்கு வந்து கவிதா உரையை படித்தால்னு வரும், உரையை படித்தால்னு வரும், இல்லை உரை படித்தால்னு வரும். எப்படி வந்தாலும் அது செய்வினை வரும். ஓகேவா? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தது. தமிழர்கள் பண்பாட்டு திருவிழாவாக விளங்கும் ஏறுதழுவுதல் 2000 ஆண்டுகால தொன்மையானது. அப்போ அதுக்கு சரியான வினா என்னது? தமிழர்களின் பண்பாட்டு திருவிழாவாக விளங்கும் ஏறுதழுவுதல் எத்தனை ஆண்டுகால தொன்மையுடையது? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என்று புகழப்படுபவர் வாணிதாசன். தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த் என்று புகழப்படுபவர் யார்? நெக்ஸ்ட்டு, இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். இப்போ விரிந்தது விரித்தது. விரிந்ததுன்னா என்னது? இப்போ மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. இது சரியாக இருக்குது. மேதெல்லாம் பாருங்கள், இதழ்கள் விரிந்ததால் மயில்கள் அகவின. இந்த வார்த்தையே காணாம் இங்கே, இப்போ இது வராது. இதழ் பூக்கள் விரிந்ததால் மயில்கள் ஆடின, மயில் தோகையை விரித்ததால் இதழ்கள் விரிந்தன. அப்போ மயில் தோகையை விரித்ததால் இதழ்கள் விரிந்தன. இங்கே விரிந்தது விரித்ததுன்னு வரணும். நமக்கு விரித்தது விரிந்ததுன்னு வந்திருக்கு. அப்போ ஆப்ஷன் ஏ வராது, ஆப்ஷன் டி தான் கரெக்டானது. ஓகேவா? பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. இங்கே விரிந்தது விரித்ததுன்னு இருக்கா, அதனால் விரிந்தன விரித்தது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு, இரு வினைகளின் பொருள் வேறுபாடு. பொருந்து பொறுத்து. பொருந்துன்னா என்னது?
பொறுத்து இருந்தால் காலம் கைகூடும். பொருந்து பொறுத்து ரெண்டுமே வரணும். அப்போ இதில் எதுவுமே வரல, வராது. வேலையில் பொருத்தினால் லாபம் அடையலாம். பொருத்தினால் மட்டும் இருக்குது, பொருந்து இல்லை, அப்போ இதுவும் வராது. பொறுத்தார் பூமி ஆழ்வார், மீதி வார்த்தைங்க ஒன்று தான் இருக்குது, அப்போ இதுவும் வராது. அப்போ விடையை சரியாக பொருத்தி வேலையில் பொருந்து. ஓகேவா? இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. சரியான தொடரை கண்டறி. அறுத்து அருந்து, அறுத்துனா அறுக்கிறது, இது அருந்து போகிறது. அப்போ கதிர் அறுத்த போது விரல் அருந்தது. இங்கே பாருங்க, கதிர் அருந்ததால் விரல் அறுத்ததுன்னு இருக்கு. நமக்கு ஃபஸ்ட்டு வந்து அறுத்து வரணும். ஓகேவா? அப்போ இது வராது. இங்கே ஃபஸ்ட்டு அறுத்து வரணும். இங்கே கதிர் அருந்து விரல் அறுத்ததுன்னு இருக்குது, இதுவும் வராது. நம்ம ஃபஸ்ட்டு அறுத்து அப்படி வரணும். அப்போ கதிர் அறுத்த போது விரல் அருந்தது, அதுதான் சரி. நெக்ஸ்ட்டு சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். தம்மின் தம் மக்கள் அறிவுடையர் மாநிலத்து மண்ணிற்கெல்லாம் இனிது. இது என்னது? திருக்குறள். ஓகேவா? இந்த திருக்குறள் படித்தாதான் இது தெரியும், இல்லைனாலும் வாட்ஸ்அப் பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். தம்மின் தம் மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணிற்கு எல்லாம் இனிது, இது ஒரு திருக்குறள். அடுத்து இன்ஸ்கிரிப்ஷன். இன்ஸ்கிரிப்ஷன் என்னது? கல்வெட்டு. கல்வெட்டுக்கு இன்னொரு பேர் இருக்குது, எபிகிராபி, இன்ஸ்கிரிப்ஷன் ரெண்டுமே கல்வெட்டு தான். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. பெண்கள், பாரதம், புதுமை, பீலி, பேருந்து, பூ. ஃபஸ்ட்டு என்ன வரும்? பா, அடுத்து பா, இந்த ஆர்டரில் தான் வரும். அப்போ இந்த பாங்கிறத கண்டுபிடிச்சாலே ஆன்சர். மீதி எதுவுமே வந்து பா இல்லை. இப்போ பா தான் ஃபஸ்ட்டு வரும். ஓகே, அவ்வளோதான். இது வந்து கொஸ்டின் ரொம்ப சிம்பிளாக தான் இருந்திருக்கும். இது வந்து ஜஸ்ட் ஒரு 40 மார்க்கு, ஒரு எலிஜிபிலிட்டி மார்க்கு கேட்டது. அதனால் இது வந்து ரொம்ப சிம்பிளாக தான் கேட்டிருப்பாங்க. இதை வந்து நம்ம இலக்கணத்தை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். இலக்கணம் அந்த மாதிரி கலைச்சொற்கள் இதை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த கொஸ்டின் பேப்பர் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.